தற்போதைய உடனுக்குடன் நேரலை திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் பங்குனி மாத பௌர்ணமியை ஒட்டி பக்தர்கள் கிரிவலம் மேற்கொண்டு வருகின்றனர். பங்குனி வெயிலில் பக்தர்கள் கிரிவலம் செய்து வரும் நேரலை நாம் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். பங்குனி மாத வெப்பம் கொளுத்தும் நிலையில் பதினான்கு கிலோமீட்டர் கிரிவலம் செல்லும் பக்தர்கள் குறித்து நாம் தற்போது உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் நான்கு முதல் ஐந்து மணி நேரம் காத்திருந்து பக்தர்கள் சுவாமி தரிசனம் மேற்கொண்டு வருகின்றனர். சுவாமி தரிசனம் செய்யக்கூடிய பக்தர்களுக்கு கோவில் நிர்வாகத்தின் சார்பில் நீர், மோர் மற்றும் குடி குடிதண்ணீர் வழங்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. உடனுக்குடன் நேரலை நாம் பார்த்து வருகிறோம். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் பங்குனி மாத பௌர்ணமியை ஒட்டி பக்தர்கள் கிரிவலம் மேற்கொண்டிருக்கின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு நம்முடன் இணைகிறார் செய்தியாளர் விஜயகுமார். வணக்கம் விஜயகுமார், கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். நிச்சயமாக சிகந்தர், பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாகவும் நினைத்தாலே முக்தி தரக்கூடிய ஸ்தலமாக விளங்கக்கூடிய திருவண்ணாமலை மாநகரில் அமைந்துள்ள அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் தினம்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்களும் பௌர்ணமி உள்ளிட்ட நாட்களில் திருவண்ணாமலைக்கு வருகை புரிந்து கோவில் பின்புறம் உள்ள இரண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி எட்டு அடி உயரம் கொண்ட மலையை சிவனாக எண்ணி பதினான்கு கிலோமீட்டர் தூரம் கொண்ட கிரிவலம் பாதையில் கிரிவலம் வந்து இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், நிருதிலிங்கம், திருநேர் அண்ணாமலையார், குபேர்லிங்கம், ஈசானியலிங்கம் உள்ளிட்ட அஷ்டலிங்கங்களை வழிபட்டு கிரிவலம் வந்து வழிபட்டு செல்கின்றன. பங்குனி மாத பௌர்ணமி கிரிவலம் இன்று அதிகாலை நான்கு பதினைந்து மணிக்கு தொடங்கி நாளை ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு எட்டு மணிக்கு வரை கிரிவலம் வர உகந்த நேரமாக கோவில் நிர்வாகம் சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. பௌர்ணமி கிரிவலத்தை முன்னிட்டு இன்று காலை முதலே திருவண்ணாமலைக்கு தமிழ்நாடு மட்டுமின்றி ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா, கேரளா உள்ளிட்ட பல்வேறு வெளி மாநிலங்களிலிருந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் குவிந்து வருகின்றனர். அருணாச்சலேஸ்வரர் கோவிலை பொறுத்தவரையில் இன்று அதிகாலை நான்கு முப்பது மணி அளவில் கோவில் நடை திறக்கப்பட்டு அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டு உற்சவமூர்த்திக்கு அண்ணாமலையாருக்கும் வெள்ளி கவசம் அணிவிக்கப்பட்டு சிறப்பு தீபாராதனைகள் நடை காண்பிக்கப்பட்டது. இலவச தரிசனம் செல்லக்கூடிய பக்தர்கள் ராஜகோபுரம் வழியாக கோவில் உள்ளே அனுமதிக்கப்பட்டு சாமி தரிசனம் செய்த பின்னர் திருமஞ்சன கோபுரம் வழியே வெளியேற்றப்படுகின்றனர். அதே போன்று சிறப்பு தரிசனத்துக்கு வரக்கூடிய பக்தர்கள் வடக்கு கோபுரம் வழியாக கோவில் உள்ளே அனுமதிக்கப்பட்டு சாமி தரிசனம் முடிந்த பின்னர் திருமஞ்சன கோபுரம் வழியே வெளியே செல்கின்றன. காலை முதலே நீண்ட வரிசையில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் நான்கு மணி முதல் ஐந்து மணி நேரம் காத்திருந்து அண்ணாமலையாரை வழிபட்டு செல்கின்றனர். திருவண்ணாமலையில் கடந்த சில வாரங்களாகவே வெயில் நூறு டிகிரியை தாண்டி கொளுத்தி வரும் நிலையில் பகல் நேரங்களில் கடுமையான வெப்பம் காணப்பட்டு வருகிறது. கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் பாதுகாப்பு கருதி கோவிலின் தென் ஒத்தவாட வீதி, பெரிய தெரு, தேரடி வீதி உள்ளிட்ட சாலைகளில் வரிசையில் நின்று சாமி தரிசனம் செய்யக்கூடிய பக்தர்களுக்கு வசதிக்காக நேர்பந்தல்கள் அமைக்கப்பட்டுள்ளது. சாமி தரிசனம் முடித்த பக்தர்கள் கொளுத்தும் வெயிலையும் பொருட்படுத்தாது பதினான்கு கிலோமீட்டர் கொண்ட கிரிவல பாதையில் நடந்து சென்று அண்ணாமலையாரை வழிபட்டு செல்கின்றனர். சிகந்தர்.
விரிவான தகவல்களுக்கு நன்றி விஜயகுமார்.